அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ் சரவணன் பேசுகிறேன். இது சரவணா கார்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா 51 சூரப்பட்டில் இருக்கு. வந்து பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் போட்டோ அனுப்புங்க போட்டோ அனுப்புங்க நிறைய பேர் கேட்குறீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னால் வந்து ஒரு தெளிவான தகவல் உங்களுக்கு ஃபோனில் என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. நான் ஃபோட்டோ அனுப்புவேன், அந்த வண்டி கண்டிப்பாக விற்றுட்ருக்கோம். அந்த வீடியோ வரத்துக்குள்ள அந்த வண்டி முடிஞ்சிடும். உங்களுக்கு ஃபுட் ட்ரக் வேணுமா தைரியமாக வாங்க. எங்ககிட்ட ஒரு 15 வண்டி எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். ஆனால் சார் வீடியோவில் வந்து ஒரே பில்டப்பாக காட்டினீங்க, இங்கே வந்து பார்த்தா 3 வண்டி தான் இருக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. வண்டி வந்து இதில் பாருங்க ஒரு சொட்டை ஒன்று இருக்குது, டக்குன்னு ரெடி பண்ண நாங்கள் டிங்கர் செட்டில் எடுத்து போட்டுருவோம், பெயிண்ட் செட்டில் எடுத்து போட்டுருவோம். திடீர்னு 5 வண்டி டிங்கர் பெயிண்ட் செட்டில் விடும். நீங்கள் பொறுமையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஃபுட் ட்ரக் வண்டி சரவணா கார்ஸில் எப்பவுமே 10 வண்டி இருக்கும். எப்பயாவது ஒரு நாங்கள் ஒரு பிஸியாக இருக்கும்போது எங்களால் வண்டி காட்ட முடியாது. நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா 10 வண்டி ஃபுட் ட்ரக் எப்பவுமே இருக்கும். BS6 ஓடாத வண்டி நம்மக்கிட்ட 5 வண்டி எப்பவுமே இருக்கும். நீங்கள் நம்பி வாங்க. போட்டு அனுப்பினாலும் சரவணா கார்ஸை நம்பி வாங்க. மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. சென்சார் வாகனம் பொறுத்த வரைக்கும் ஏதாவது இஷ்யூனா மெக்கானிக்கே தெரியாத ஃபால்ட் கண்டிப்பாக இருக்கும். அதனால நான் உங்களுக்கு 200 கிலோமீட்டர் ட்ரையல் தரேன். சரி, இந்த வண்டி மெக்கானிக்கை செக் பண்ணுறீங்க, டிடி வந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க. நல்லா 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் திருப்தியாக ஓட்டுங்க. வண்டியில் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த 100 கிலோமீட்டர் தெரிஞ்சிடும். எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் ஏதாவது ஆச்சுனாக்கா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. car மாதிரி ஒரு டாடா ஏஸ் வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. கம்பெனி சர்வீஸு, கம்பெனிலேருந்து தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தது. 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். வண்டி வந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் தான் இருக்குது. உள்ள ஃபேனு, இன்டீரியல் எல்லாம் வண்டி மண்ணி மாரி இருக்கும். கூண்டு வண்டி விலை கம்மியாக வேணுங்க. இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு செக்கிங் 200 கிலோமீட்டர் இருக்குது. சென்னை தமிழ்நாட்டில் 200 கிலோமீட்டரில் ட்ரையல் ஒரே தரம் வந்து சரவணா கார்ஸ் தான். அந்த 200 கிலோமீட்டர் ஏன் நாங்கள் ட்ரையல் தரோன்னா நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியாது. எங்கள் தேவைக்கு தான் நாங்கள் வாங்குறோம், விற்கிறோம். நான் அந்த வண்டியை நல்லா இருக்கு போங்க வண்டி எடுத்துகிட்டு போங்க நான் சொல்ல முடியாது. அதுக்கு தான் உங்களுக்கு 200 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்கள். சென்சார் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கே கூட்டின்னு வந்தாலும் மெக்கானிக்கே தெரியாத ஃபால்ட்டு வண்டியில் இருக்கும். அந்த 200 கிலோ நாங்கள் ட்ரையல் கொடுப்போம். நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் உங்கள் திருப்தி போகிற வரைக்கும் நல்லா வண்டி ஓட்டுங்க. வண்டியோட ஓட்டினா தான் வண்டியோட ரிப்பேர் ஃபால்ட்டு தெரியும். எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். இன்கேஸ் வண்டி ஓட்டும் போது ஒரு பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன் வந்து பாருங்க. சார் எனக்கு கிலோமீட்டர் ஓடி இருக்கக்கூடாது, ஆனால் செகண்ட் வண்டியாக இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கணும், சிஎன்ஜியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் 167 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சார் என்ன சார் போய் பேசுறீங்க, 3 வருஷத்துக்கு அவ்வளோ தான் ஓடிக்குதா? நீங்கள் வாங்க, ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அப்புறமா அது என்ன கிலோமீட்டர் உங்களுக்கு தெரியும். டாடா ஏஸ் CNG 2022 model, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. கம்மி ரேட்லேயே உங்களுக்கு டீலர் ரேட்லேயே உங்களுக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நல்லா 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் ட்ரையல் பாருங்க. சார் 150 கிலோமீட்டர் தான், எதுக்கு ட்ரையல் எனக்கு கேள்வி கேட்காதீங்க. நீங்கள் 150 இருந்தாலும் 1.5 லட்சமாக இருந்தாலும் 2 லட்சமாக இருந்தாலும் சரவணா கார்ஸில் 100 200 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. நல்லா ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணித்தரேன், வந்து பாருங்க. என்னடா இந்த வீடியோ போட்டு நான் பேசாம இருக்கீங்களா? இதே மாதிரி தான் நேற்று ரேட்டை கேட்டுட்டு அப்படியே பேசாம நிற்கிறாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க. 23 ரிஜிஸ்ட்ரேஷன் வெறும் 4,30,000 கொடுத்துடலாம். நம்ப மாட்டீங்க, நம்ப முடியாத வேலை. சரவணா கார்ஸில் 23 ரிஜிஸ்ட்ரேஷனு வெறும் 4,30,000 கொடுத்துடலாம். என்ன லோன் என்ன தராங்கன்றது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துற. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். சென்னையில் இந்த ரேட்டுக்கு யாரால தர முடியாது. இன்டீரியல், பாடி, தொட்டி, இன்ஜின் பெரிய 27,000 தான் ஓடிக்குது. வண்டி மண்ணி மாரி இருக்கு. வண்டி அருமையான வண்டி. டாடா ஏஸ் வாங்கணும்னா சென்னையில் இருக்க சரவணா கார்ஸுக்கு வாங்க. 23 ஸ்டேஷன் வெறும் 4,30,000 கொடுத்துடலாம். நம்ம கிட்ட எந்த வாகனம் எடுத்தாலும் சரி, நீங்கள் 5 லட்சத்துக்கு எடுக்கிறீங்க, 70,000 எடுக்கிறீங்க, 2 லட்சத்துக்கு எடுக்கிறீங்க, எந்த வாகனமாக இருந்தாலும் 200 கிலோமீட்டர் ரயில் தரேன். நல்லா ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் சார் எனக்கு BS4 வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி ஒரு பிரசதமாக இருக்கும். சொன்னா நம்ப முடியாது மாட்டீங்க. நம்ப முடியாத வேலை. சரவணா காசுல 2019, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் 3.90 கொடுத்துடலாம். சொன்னா நம்பவே மாட்டீங்க. புது தொட்டி, புது பாடி, வண்டி இன்ஜின் எல்லாம் மணி மாதிரி இருக்கும். BS4 வேணுன்றவங்க இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் 3.90 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. எவ்வளோ பேர் இருக்கு, எதுக்கு இந்த கோல்டன் பேர் வைக்கிறாங்க? எவ்வளோ பேர் இருக்கு, எதுக்கு அதை யோசிச்சுன்னு கோல்டன் பேர் வைக்கிறாங்க? அந்த பேருக்கும் அந்த வண்டிக்கும் சம்மந்தம் இருக்கு. அதனால தான் கோல்டன் பேர் வச்சிருக்காங்க. 2021 மாடல், FC insurance எல்லாம் 1.5 வருஷம் FC, ஒரு 6 மாதம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி அருமையான வண்டி. வெறும் 20,000 தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரு 3.90 வண்டி கொடுத்துடலாம். நம்ப முடியாத வகையில் வெறும் 3.90 வண்டி கொடுத்துடலாம். ஒரு 3.5லேருந்து 4 லட்சம் வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி லோன் மாறும். வண்டி வந்து பாருங்க, கோல்டுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி வண்டி மணி மாதிரி இருக்கு. எந்த வண்டியாக இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க. 200 கிலோமீட்டர் ட்ரையில் இருக்கு. நல்லா ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி கோல்டுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி தான் வண்டி தொட்டி, பாடி, இன்டீரியல் எல்லாமே அருமையாக இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் நான் புட்ரக்கா வேணும், ரேட்டும் கம்மியாக வேணும், வண்டி புதுசாக வேணும், நான் லோடு ஓட்டுவேன், இல்லைன்னா புட்ரக்காவும் ஓட்டுவேன் அப்படின்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் 3,50,000 கொடுத்துடலாம். ஒரு 3லேருந்து 4 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். 2022 மாடல், ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, சரண்டர் பண்ணி டிவி வச்சு பண்ணி கடலூர் நம்பரு. நீ தமிழ்நாட்டில் மூலை முடுக்கில் எங்கன்னா இருங்க, வெறும் 3 லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். 3.50 4 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன். நான் வந்து பழைய வாகனம் தான் விற்கிறேன் சார், நல்லா இருக்கு சார், வண்டி ஓடு சார் அப்படின்னா நான் பொய் தான் சொல்லணும். நான் பொய் சொல்ல விரும்பலை. வண்டி நல்லா இருக்கான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு, அதுதான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்ல முடியுமே தவிர நல்லா ஓடல நான் சொல்ல முடியாது. ஓட ஓட செலவிக்கோ ஏதாவது இஷ்யூ இருக்குதா செய்யும். அதனால தான் உங்களுக்கு 200 கிலோமீட்டர் ட்ரையல் கொடுக்குறேன் நான். அதனால் டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 200 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி ஏற்றலாம். வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் 2.60 கொடுத்துடலாம். 1.5 வருஷம் FC, 6 மாதம் இன்சூரன்ஸ், கோல்டு, 2020 மாடல். காய்கறி வியாபாரம் பண்ண போகிறோம், என்னோட பட்ஜெட் வந்து ஒரு 2.5, 2.40, 2.60 இந்த பட்ஜெட் தான் என்னால் முடியும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். டாடா ஏஸ் கோல்டு இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. 1.5 வருஷம் FC, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்டில் வெறும் 2,60,000 கொடுத்துடலாம். 2.50லேருந்து 3 லட்சம் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன எவ்வளோ என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் லோ பட்ஜெட்டாக இருக்கணும், நல்ல வண்டியாக இருக்கணும், உள்ளே எங்களால் ஆறு ஏறி நிற்கினாக்கா ஸ்பேஸ் கொஞ்சம் பெருசாக வேணும்னாங்க இந்த வண்டி வந்து வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் 2,30,000 கொடுத்துடலாம். 2007 மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே உள்ள. இன்கேஸ் உள்ள ஆள் அதிகமாகிட்டாங்க, உள்ள ஆள் ஏறி நிற்கணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். 2007 மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னாங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் 2,30,000 கொடுத்துடலாம். வண்டி ரன்னிங் வண்டி. இந்த வண்டிக்கும் 200 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. சரவணா காசில் எந்த வண்டி எடுத்தாலும் நல்லா இருக்கும், நல்லா இல்லை நீ 200 கிலோமீட்டர் ட்ரையல் கொடுப்ப. அந்த 200 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா நீ கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் எனக்கு கம்மியான கிலோமீட்டர் வண்டி வேணும், வெறும் 2000 3000 கிலோமீட்டர் வண்டி வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. கம்மியான கிலோமீட்டர் வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். 2021 மாடல், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, தமிழ்நாடு ஃபுல் லோனில் பண்ணி கொடுத்துலாம். வண்டி வெறும் 5000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. புதுசாக பாடி கட்டிருக்காங்க. 1,60,000 கொடுத்து பாடி கட்டிருக்காங்க. தண்ணி கேன் வைக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஃபுல் லோனில் வேணும், வெறும் 5000 கிலோமீட்டரில் நல்ல வண்டியாக வேணுன்றவங்க சரவணா காசு வாங்க. என்னால் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன விட பண்ணித்தரேன், வந்து பாருங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணா பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டாடா மெகா எக்ஸல் சார், லோடு ஓட்ட போகிற புட்ரக்கா வேணும், கம்மி கிலோமீட்டராக வேணும், இந்த வண்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெகா எக்ஸல் 2018 மாடல், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி சும்மா மண்ணி மாதிரி இருக்கும். புட்ரக்கா வேணுன்ற புட்ரக்கா யூஸ் பண்ணிக்கலாம். சரி எனக்கு புட்ரக்கு வேணாம், நான் லோடாக ஓட்ட போகிறேன் அப்படின்னா அப்படியே சாய்ச்சிட்டு உங்களுக்கு நீங்கள் அப்படியே நீங்கள் லோடாக ஓட்டிக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு அப்புறம் என்ன பண்ண பண்ணி தரேன். புட்ரக் வண்டி வேணுமா சரவணா காசு வாங்க.
சர்டிஃபிகேட் போட்டு 200 கிலோமீட்டர் ட்ரையல் போட்டு உங்களுக்கு ஃபுட்ரக் வண்டி இப்போ நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுறோம். 1.25 ரூபா பட்ஜெட்டில், 2000 ரூபா பட்ஜெட்டில், 3000 ரூபா பட்ஜெட்டில், எல்லா பட்ஜெட்லையும் வண்டி இருக்குது சார். நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க அப்படின்னா என்னால் ஃபோட்டோஸ் அனுப்புறதுக்கு என்னால் ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஏன் அனுப்ப முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சு மறுநாளுக்குள்ளே வண்டி விற்றுரும். நீங்கள் என்னை நம்பி வாங்க. 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் எப்பவுமே நம்மகிட்ட வண்டி இருக்கும். 3 லட்சம் பட்ஜெட்டில் எப்பவுமே வண்டி இருக்கும். அடுத்த கமிட்மெண்ட் வச்சுன்னு ஃபுட் ட்ரக் பார்க்கறதுக்கு வராதிங்க. ஃப்ரீ மண்ணில் வாங்க. ஒரு 15 ஃபுட் ட்ரக் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.